அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னென்னா நவகிரகங்கள் நவகிரகங்களை பற்றி பார்க்க போகிறோம். நவகிரகங்களில் சூரியனோட கிரகங்களோட தன்மையும் அதுக்கு உண்டான தானியம், பூக்கள், தீப வழிபாடு, மந்திரம், இது மாதிரி சந்திர பகவானுக்கு பார்த்துடலாம், செவ்வாய் பகவானுக்கு பார்த்துடலாம். மூன்று கிரகங்களுக்கு இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போ நம்ம சூரிய பகவானுக்கு உண்டான தானியம் வந்து கோதுமை, பூக்கள் வந்து எருக்கம்பூ, வெள்ளருக்கம்பூ கிடைச்சதுன்னா சிறப்பு, இல்லைன்னா வில்வம் வில்வப்பூ வில்வத்தோட தலையை கூட போட்டுக்கலாம். தாமரை தாமரை இருந்தாலும் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம், சரிங்களா? இது போன்ற மலர்களால் அவரை நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். அவருக்கு தீபம் வந்து நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும், சரிங்களா? சூரிய பகவானை நம்ம கும்பிடக்குள்ள இது போன்ற அவருக்கு உண்டான தானியம் கோதுமையை கொஞ்சம் சிறிது எடுத்துக்கணும். பூக்கள் நான் சொன்ன பூக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு தீபம் போட்டுடணும், சரிங்களா? ஏன்னா ப்ராப்பராக ஒரு ஒரு கிரகத்துக்கு உண்டான அதோட தானியங்களையும் பூக்கள், தீபம் ப்ளஸ் மந்திரம் இது எல்லாத்தையும் சேர்த்தமா உங்களுக்கு உடனடியாக அந்த சக்தியை இறையாற்றல் உங்களுக்கு அருளாசி பண்ணுவாங்க, உடனே பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கு தான் இந்த முறை. ஒன்று ஒன்றும் மிக அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சிறப்பு, தெரியாதவங்க எல்லாரும் இதை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயன்படுத்திட்டு ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சூரிய பகவான் இடத்துல உச்சரிக்கணும். என்னன்னா ஓம் ஹ்ரீம் ஆதித்யாய நம, ஓம் ஹ்ரீம் ஆதித்யாய நம, ஓம் ஹ்ரீம் ஆதித்யாய நம அப்படின்ற அந்த மந்திரத்தை பொறுமையா நிதானமா நூத்தி எட்டு முறை உச்சரிக்கணும், சரிங்களா? இப்படி நீங்க நூத்தி எட்டு முறை உச்சரிச்சு இந்த பூக்கள் கோதுமை சிறிது அவருக்கோட பாதத்துல வச்சுட்டு இந்த பூக்களை அவருக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு இது போன்ற தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணக்குள்ள இந்த மந்திரங்கள் நீங்க நூத்தி எட்டு முறை உச்சரிக்கக்குள்ள உடனே அவரு அருளாசி பண்ணி உங்களை அற்புதங்களுக்கு நடத்துவார், சரிங்களா? ஏன்னா மனம் மகிழ்வார். நீங்க அவரை அவருக்கு உண்டான தானியத்தை படைக்கிறீங்க, பூக்களை படைக்கிறீங்க, தீபம் போடுறீங்க, அவருக்கு உண்டான கரெக்டான மந்திரங்களை செலக்ட் பண்ணி பொறுமையா நிதானமா நூத்தி எட்டு முறை உச்சரிக்கக்குள்ள நிச்சயமா உறுதியா உங்களுக்கு உடனே அருளாசி கொடு கொடுப்பார், சரிங்களா? இது சூரியனுக்கு உண்டான வழிபாடு முறை. அடுத்தது சந்திர பகவானுக்கு உண்டான வழிபாடு முறை.
சந்திர பகவானுக்கு உண்டான வழிபாடு முறை, அவருக்கு உண்டான தானியம் நெல், பூக்கள் வந்து தாமரை பூவும் வச்சுக்கலாம், வில்வத்தையும் அவருக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். சரிங்களா? இவருக்கு உண்டான தீபம் நெய் தீபமும் போடலாம், நல்லெண்ணெய் தீபமும் சுத்தமாக இருக்கணும். இது போன்ற தீபங்கள் நீங்கள் ஏற்றலாம். பிறகு இவருக்கு உண்டான மந்திரம் வந்து ரீம் சந்திராய நம, ஓம் ரீம் சந்திராய நம, ஓம் ரீம் சந்திராய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க உச்சரிக்கணும். சந்திர பகவானுக்கு உண்டான மந்திரத்தை இது போன்று நீங்க நூத்தி எட்டு முறை உச்சரிச்சீங்கன்னா அவரோட பரிபூர்ண அருளாசியை தந்து உங்களுக்கு உடனடியாக கொடுப்பார். சரிங்களா? ஏன்னா அவருக்கு உண்டான மனதுக்கு பிடித்தமான தானியத்தை சமர்ப்பணம் பண்றீங்க. சரிங்களா? பூக்களை சமர்ப்பணம் பண்றீங்க, தீபத்தை ஏத்துறீங்க, அவருக்கு உண்டான மந்திர பீஜங்களை நீங்க உச்சரிக்கிறீங்க. தெளிவா, பொறுமையா, நிதானமா உங்களோட மனத்திரைகள்ல சொல்லுங்க. நிச்சயமா மனதார வழிபாடு பண்ணீங்களா அவரு பரிபூர்ண அருளாசியை கொடுத்து உங்களுக்கு அற்புத ஆற்றல் கொடுப்பாரு. ஏன்னா இவர் தான் மனோகாரகன், உங்களுடைய மன வலிமையை இவர் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பார். சரிங்களா? இது சந்திர பகவானுக்கு உண்டான வழிபாடு முறை. அடுத்தது செவ்வாய் பகவானுக்கு உண்டான வழிபாடு முறை. இவருக்கு உண்டான தானியம் துவரையை சிறிது எடுத்துக்கோங்க. பூக்கள் வந்து அரளிப்பூ, தாமரைப்பூ படைங்க, செம்பருத்தி பூ கூட இவருக்கு படைக்கலாம். சரிங்களா? தீபம் இவருக்கு உண்டானது நெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம். இது போன்ற நீங்க இவருக்கு ஏதாவது ஒரு தீபத்தை போட்டு இவருக்கு உண்டான மந்திரம் ஓம் ஹரீம் மங்களாய நம, ஓம் ஹரீம் மங்களாய நம, ஓம் ஹரீம் மங்களாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும் நூத்தி எட்டு முறை. இது போன்ற தெளிவியா தெளிவா பொறுமையா நிதானமா நீங்க உச்சரிக்கக்குள்ள உங்களுக்கு செவ்வாய் கிரகத்தினால் இருக்கிற சகல தோஷங்களையும் நீக்கி உங்களுக்கு மங்களத்தை கொடுப்பார். ஏன்னா இவரு மங்களகாரகன், இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு. சரிங்களா? இந்த செவ்வாய் வந்து மிகப்பெரிய ஒரு வல்லமை படைத்தவர், சக்தி படைத்தவர். இவருக்கு உண்டான நம்ம தீபமும் அவருக்கு உண்டான தானியங்கள், அவருக்கு உண்டான மந்திர வழிபாடு நம்ம பொறுமையா நிதானமா ஜபம் பண்ணி அவருக்கு உண்டானது நம்ம அவரோட மனதை குளிர்விக்கக்குள்ள நம்மளுக்கு அவரு நல்ல பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகங்களையும் நம்மளுக்கு தன் பண்ணி வழிவகுப்பார். சரிங்களா? இது போன்ற ஒவ்வொரு கிரகங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு. அடுத்தது இன்னும் நான் வரும் ஒரு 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 இதுலேயும் உங்களுக்கு உண்டான தெளிவாக கிரகங்களை பற்றி விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
கிரகங்களை பற்றி எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம், சரிங்களா? எல்லாமே நம்மளுக்கு உண்டான வினைப்பயனை பொறுத்தே கொடுப்பாங்க. நல்வினை தீவை என்னன்றது அவங்க கொடுக்கறது எல்லாமே தர்ம பிரகாரம் நடத்துவாங்க. எல்லாமே வெற்றியை நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்ம அவங்களோட திருவடியில சரணடைஞ்சோமா அவங்க மனமிறங்கி நம்மளுக்கு உண்டான பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகத்தையும் தந்து நம்மளுக்கு வாழ்க்கையில வெற்றி அடைய வைப்பாங்க, சரிங்களா?
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.